பொதுப்பணி. ஒரு நாள் சில வாலிபர்கள் பரமஹம்சரிடம் வந்து, நாங்கள் சமுதாய சேவையில் ஈடுபடுவதென்று நிச்சயம் செய்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். மிக உற்சாகமாக இருந்த அவர்களை பார்த்து Sri Ramakrishna Paramahamsa சொன்னார், நீங்கள் தீர்மானித்திருக்கிற விஷயம் ரொம்பவும் ஸ்லாகியமானது. சமூக கைங்கரியத்தில் ஈடுபடுவது மிக நல்ல யோசனை. ஆனால் முதலில் தெய்வ வழிபாடு செய்து தியானித்து உள்ளத்தை துப்புரவாக்கிக் கொண்டு பிறகு நீங்கள் தீர்மானித்திருக்கிற வேலையில் இறங்குங்கள். ஈஸ்வர தியானம் செய்தால் உங்களுக்கு சக்தி உண்டாகும். பகவானை பக்தியோடு வேண்டிக் கொண்டால் சமூகத்துக்கு நன்மை செய்யும் திறன் உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் எடுத்த காரியங்களுக்கு வேண்டிய சாமர்த்தியமும் சௌகரியமும் ஆண்டவன் அருளால் பெறுவீர்கள். பகவானுடைய நாமங்களை சொல்லி துதியுங்கள். அவனை பற்றி பக்தர்கள் பாடியிருக்கும் பாட்டுக்களை பாடுங்கள். பிறகு உங்கள் காரியங்களை எப்படி செய்ய வேண்டும் என்பது உங்களுக்கு நன்றாக விளங்கும். எந்த பொது கைங்கரியத்தில் இறங்கினாலும் தேச பக்தர்கள் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் செய்யும் இந்த முக்கியமான உபதேசத்தை கவனிக்க வேண்டும். உலக நன்மைக்காக வேலை செய்யும் ஆசை மேலிட்டு இதை செய்வோம் அதை செய்வோம் என்று வேலைகளை தேடி அலையாதீர்கள். சகஜமாக நேரும் பணியில் ஈடுபடுங்கள். புகழும் பெயரும் சம்பாதிப்பதை உத்தேசித்து இந்த வேலை சிறந்தது அந்த வேலை சிறந்தது என்று அலையாதீர்கள். சமூகத்திற்கு உழைப்பதென்றால் எவ்விதமான புகழோ லாபமோ பெறும் யோசனையை விட்டுவிட்டு கடமைகளை செய்ய வேண்டும். ஆண்டவனே, எனக்கு பக்தியை அருள்வாய், பரிசுத்த உள்ளத்தோடு உழைக்கும்படி செய்வாய் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். ஓர் ஆசையும் இல்லாமல் மனிதன் எப்படி பொதுப்பணி செய்ய முடியும் என்று சிலர் ஐயப்படலாம். அவ்வாறு ஐயப்படுகிறவர்கள் தங்கள் குடும்ப காரியங்களை மட்டும் கவனித்து கொண்டு யோக்கியமாக சொந்த வாழ்க்கை நடத்தி கொண்டு இருத்தலே போதிய தேச சேவையாகும். பொதுநலப் பணியில் பிரவேசித்து ஏமாற்றமும் அருவருப்பும் அடைய வேண்டியதில்லை. சஸ்திர வைத்தியர்கள் கத்தி எடுத்து அறுப்பதற்கு முன் என்ன செய்கிறார்கள்? கையையும் கத்தியையும் நன்றாக தோஷமற துலக்கிக் கொண்டே வேலை ஆரம்பிப்பார்கள். அவ்விதமாகவே பொது பணி திட்டங்கள் போடுகிறவர்கள் முதலில் மனத்தை நன்றாக சுத்தம் செய்து கொள்ள வேண்டும்.